டீ கடை ஒன்று இருக்கும் கார்னர் ரைட் சைடு. அதுதான் நேராக டீ கடை கார்னரில் இருக்கும். ஸோ அதுக்கு சந்து தான் ரைட் சைடு. அப்படியே நேர் இறங்கி போயிடும்.
ஹாய், வாங்க. கோன்னு டைப் பண்ணிங்கன்னா கிளம்பலாம். வாங்க, கோன்னு டைப் பண்ணிங்கன்னா இப்போ கிளம்பலாம். கீழே ஒரு கமெண்ட் போடுங்க, கோன்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாம் லிசன் பண்ணுறீங்களா பார்க்குறீங்களான்னு தெரியல. யார் ஃபஸ்ட்டு கோன்னு டைப் பண்ணுறீங்களோ பார்க்கலாம். இப்போ நான் பெரம்பூரில் தான் நிற்கிறேன். இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஒரு சர்ச் இருக்குது. ஹலோ, யார் ஃபஸ்ட்டு கோன்னு டைப் பண்ணுறீங்களோ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், கிளம்புறேன், போய் ரவுண்ட் அடிக்கலாம். சதீஷ், மாறா, முனீஃப், இருங்க சொன்னேன். யாராவது கீழே கோன்னு டைப் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்னு. யாருமே டைப் பண்ணவே இல்லை, வெயிட் பண்ணுறேன். லைவில் வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஹாய் நைட் ப்ரோ, கோன்னு டைப் பண்ணிங்கன்னா இங்கேருந்து ஒரு ரவுண்ட். ஹாய் சரவணன் சொல்லி ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. கீழே கோன்னு யாருன்னா டைப் பண்ணிங்கன்னா நான் என்னோடய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன். எங்கள் ஏரியா ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். ஹாய் நைட், உங்கள் பேர் என்ன ப்ரோ? நைட்டுன்னு அனுப்பிச்சிருக்கீங்க, உங்கள் பேர்? ஹைதராபாத் பிரியாணி பார்த்தீங்களா? ஹைதராபாத் பிரியாணி கடை இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. பிரியாணி பிரியாணி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, கடை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்ருக்கலாம் காலையில் biryani. Thank you thank you bro. உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ, எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க, உங்கள் பேர், உங்கள் நேம் என்ன சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். பேர் சொல்லி கூப்பிட்றதுக்காக தான்.
ஓகே, இப்போ நம்ம கிளம்புறோம். யாருமே கோன்னு அனுப்பவே இல்லையே. கோன்னு அனுப்பிச்சா ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு பார்த்தேன். கீழே கமெண்ட்ஸில் ஒரு கோன்னு தட்டுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். கார்த்திகா? கார்த்திக் ப்ரோ thank you, லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. எந்த ஊர் கார்த்திக் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? ஒரு கோன்னு மெசேஜ் அனுப்புங்க. நான் இப்போ நம்ம ஏரியாவை சுற்றி காட்டுறேன். அப்பா ஆர்த்தி, ஆர்த்தி thank you. யாரும் சொல்லி நினச்சேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆர்த்தி thank you Aarthi. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன். அப்படியே அப்படியே பார்த்துக்கினே வாங்க. இது பெரம்பூர். இங்கே ஒரு பெரிய பார்க் இருக்குது, பெரம்பூர் பார்க்கு. நின்று காட்டுறேன் பாருங்க. இது இங்கே இந்த ஏரியாவில் பெரிய பார்க்கு. தஞ்சாவூரா? Okay, Karthik from Mumbai. வாங்க Karthik, thank you Karthik bro. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் சென்னை. எல்லாம் வாக்கிங், காலையில் வாக்கிங் ஜாக்கிங்னு இருக்காங்க. பெரிய பார்க் பெரம்பூரில் இது. தஞ்சாவூரா? கா இந்த கார்த்திக்கும் தஞ்சாவூர், அந்த கார்த்திக் மும்பை. Thank you Karthik. ரெண்டு கார்த்திக் இருக்கீங்க லைவில். Thank you friends, live வந்தது ரொம்ப நன்றி. ஃபுல்லாக பசங்க எக்ஸசைஸ், வார்ம் அப்பு, வாக்கிங் அது இதுன்னு போயிட்டு இருக்காங்க. Perambur park. Thanks bro. Mani Mani எங்கேருந்து பேசுகிறீங்க மணி ப்ரோ? மணி ப்ரோ நீங்கள் இங்கே தானா, சென்னை தானா மணி ப்ரோ? மணி ப்ரோ சென்னையா? அண்ணாக்கு சென்னையில் எந்த ஏரியா? சென்னையில் அண்ணாக்கு மூலக்கடை. மூலக்கடை சென்னை தானா நீங்கள்? மோட்டிவேஷன் தான். ஆமாம் ப்ரோ, பெரம்பூர் தான். ஓ பெரம்பூரா? பெரம்பூர் பார்க்கு தான் வந்திருக்கேன். அப்போ உங்கள் ஏரியா தான் வந்திருக்கேன் ப்ரோ. எல்லாம் ஒரே பேட்மிண்டன். காலையில் எல்லாம் செம்ம ஆக்டிவிட்டியாக இருக்காங்க. எல்லாம் ஆக்டிவிட்டியாக இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் வாலிபால்.
இந்த பக்கம் டென்னிஸ், இந்த பக்கம் வாலிபால், இங்கே ஒருத்தர் சைக்கிளிங் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அங்கே பசங்க ஊஞ்சல் ஆடுறாங்க. ஒரு சிஸ்டர் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. பசங்க புல்லப்ஸ் பண்ண போகிறானுங்க பாருங்கள். கார்த்திக் ஃப்ரம் தஞ்சாவூர். புனிதா அண்ணா நீங்கள் எந்த அண்ணா? நாங்கள் அங்கே தான் வரோம். அப்படிங்களா? புனிதா இங்கே தான் வராங்களா? Okay super. எங்கே இருக்கீங்க இப்போ Punitha sister? Karthik from Thanjavur. Karthik Thanjavur Karthik வணக்கம். இன்னொரு கார்த்திக் இருக்கார், மும்பையிலேருந்து இருந்தார். பெரம்பூரில் எங்கே இருக்கீங்க மணி? சாந்தோன் குட் மார்னிங். வாங்க சாந்தோன், குட் மார்னிங் சாந்தோன். காலையில் செம்ம ஆக்டிவிட்டியாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியா. எல்லாம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க, புல்லப்ஸ் பண்ணுறானுங்க பசங்க. ஆ எக்ஸசைஸில் பயங்கரமாக புல்லப்ஸ் அடிக்கிறானுங்க. இதெல்லாம் பார்த்தா அண்ணா நான் பாய் அண்ணா. ஓ அப்படியா, பாயா? எங்கேப்பா தம்பி இருக்க நீ? இங்கே தான் இருக்கியா? வந்துன்னு இருக்கியா? எந்த ஏரியா நீங்கள்? ஃபுட்பால், பேஸ்கெட் பால், வாலிபால் அப்படின்னு எல்லாம் விளையாடின்னு இருக்காங்க அங்கங்கே. Karthik from Bangalore doing nice. நீங்களும் கார்த்தியா? டீன் ஃபார் the love லைவா? ஓகே புனிதா தண்டையார்பேட்டா? Okay okay okay, Tondiarpet. தம்பி அப்போ உங்கள் பேர் என்ன? புனிதா. நான் தான் புனிதான் தப்பாக பேசுனேன். புனித், சாரி புனித். பெங்களூர்லேருந்து ஒரு கார்த்திக் வந்திருக்காரு. Doing nice, thank you Karthik bro. மூணு கார்த்திக் இருக்காங்க லைவ்ல. பார்க் பார்த்துட்டோமா? போதுமா? பார்க் பார்த்துட்டீங்களா? ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு பார்க்கில். அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா railway station, Perambur railway station, அதையும் பார்த்துருவோம். டீன்பதி லைவ் பார்த்து நல்லா இருக்கு காலையில், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்தால் இங்கே சைலண்ட்டாக எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க. ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அவங்க பசங்க பாக்ஸிங் பாக்ஸிங் கோச்சிங் நடக்குது.
பாக்ஸிங் கோச்சு. இங்கே வந்து ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் ட்ரைனிங் பண்ணுவாங்க. ஸ்கேட்டிங் ஸ்டேஜ் இது கிரவுண்டு. இங்கே நைட்டில் ஸ்கேட்டிங், இது வந்து ஸ்கேட்டிங், இங்கே தான் ஸ்கேட்டிங் பண்ணுவாங்க பசங்களாம். இட்ஸ் ஓகேண்ணா. That place one movie place gets to the place. எம்ஜிஆர் தேட்டர்னா அகஸ்தியா தேட்டர் இருக்குது, எம்எம் தேட்ரு, அகஸ்தியா தேட்டர்லாம் இருக்குது. அங்கேயா புனித்? ஹாய் மாரா, வா மாரா. மதுரை, ஓ பாலா வா, மதுரைக்காரன் வா பாலா. எப்படி இருக்க பாலா? நல்லா இருக்கியா? ஏன் ரொம்ப நாள் லைவ் வரல? உன் ஸ்வீட்டு கூட சுற்றிட்டு இருக்கியா? நான் இப்போ பெரம்பூரில் இருக்கேன். சைட் அடிக்க கிளம்பிட்டாச்சா? ஓ, ஒரு மேரேஜ் போனேன் காலையில். அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கே சரி ஒரு ஏரியா ரவுண்ட் அடிச்சு காட்டுறோமே வந்தேன். வந்து இங்கே ஒரு பார்க் இருக்குது. பார்க்கில் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு எல்லாம் சுற்றி காத்துட்டு இப்போ பார்க்லேருந்து கிளம்புறேன். இப்போ தான் பார்க்லேருந்து கிளம்புறேன். ஓகேவா? வாங்க, இங்கே இலவசமாக நீர்மோர் தருவாங்க. நீர்மோர் தருவாங்க. ஒரு கிளாஸ் குடிப்போம். குடிச்சிட்டு அடுத்து எங்கே போகலான்னு முடிவு பண்ணுவோம். ஆமாம் மாமா. யார் மாமா மேரேஜ் போனேன்? உங்கள் அக்கா வீடா? உங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க. அவங்க பையனுக்கு எனக்கு கல்யாணம், அதனால தான் வந்தோம். மோர் குடிக்கிறாங்க, மோர் குடிக்கிறாங்க, இஞ்சி குடிக்கிறாங்க. ம் வெளில வந்துட்டேனே புனித், நான் அங்கேருந்து வெளியில். யாரம்மா மேரேஜ் பொண்ணு பண்ண போகிற? எங்கள் அக்கா.
என்ன மாமா பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருக்கீங்க? உனக்கு ரொம்ப கொழுப்பு தான் மாறா. சி பாலா, பார்த்து புடி மாமா. ஏன் இவங்க தான் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். வள்ளலார் தர்மசாலை சபை கஞ்சி. தெரியலையே புனித். ஆமாம், ஃபேன்ஸ் ஃபுல்லாக சுற்றி நிற்கிறாங்க பாலா. ஹெல்மெட் போட்டுன்னு இருக்கேன். என்ன படம் எடுத்திருக்காங்க புனித்? உங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்க. உங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்க. பாவம் அக்கா வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் அவங்கள விட்டுட்டு தனியாக விட்டு வந்துட்டேன்.
மோரா? மோர் ஹெல்மெட் போட்டு மோர் குடிக்கல. ஆமாம், இல்லைன்னா பார்த்துட்டாங்கன்னா எல்லாரும் வந்துடுவாங்கல்ல. இல்லைன்னா பார்த்துட்டு எல்லாரும் வந்துடுவாங்க, அப்புறம் செல்ஃபி எடுக்கணும்னுவாங்க, ஆட்டோகிராஃப் வேணும்னுவாங்க. அதனால தான். ஓகேவா? திமிரு பிடிச்சவன் மூவி ஏன்னா விஜய் ஆண்டனி ஹீரோ மூவி. அப்படியா? இங்கே எடுத்திருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்க்கில் திமிரு பிடிச்சவன் விஜய் ஆண்டனியோட மூவி இந்த பார்க் ஒரு ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த பார்க் தான் இது, பார்த்துக்கோங்க. முரசொலி மாறன் மேம்பால பூங்கா இது பேர். இங்கே தான் விஜய் ஆண்டனியோட திமிரு பிடிச்சவன் மூவி ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. உள்ள அந்த படம் கூகுளில் போயிட்டு அந்த படத்தை பாருங்கள். யூடியூப்ல ஏதாவது ஷார்ட்ஸ் இருக்கும், போடுங்க. பெரம்பூர் பெரம்பூர் பார்க்குன்னு போடுங்க. இல்லை முரசொலி மாறன் அப்படின்னு சொல்லி ஒரு பார்க் நேம் சொல்லுங்க. ஓகே வாங்க, அடுத்தது ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. உள்ளே போக முடியாது, வெளியில தான் நின்று பார்க்க முடியும். வாங்க பார்க்கலாம். பெட்ரோல் போட்டுருவோம், பெட்ரோல் இல்லை. நூறுரூவா பெட்ரோல் போட்டாச்சு. ஏன்னா உங்கள் அக்கா வண்டி, அக்கா பெட்ரோல் போடாமல் எடுத்து சுற்றினேன்னு வைங்களேன், நாளைக்கு எங்கன்னா போகும்போது ஸ்கூல் போகும்போது போகிற வழியில பெட்ரோல் இல்லைன்னா என்ன தான் திட்டுவாங்க. இதுதான் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே மெட்ரோ ட்ரெயின் வருது, அதனால் ஒர்க் நடக்குது. உள்ளே போக முடியாது, நான் வெளியில இருந்து காட்டுறேன்.
சத்தமாக பேசணுமா? இப்போ கேட்குதா பாலா? இப்போ கேட்குதா? ஹெல்மெட்டை கழட்டிட்டா கேட்குதா? பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனாண்ட இருக்கேன். ஃபஸ்ட்டு சீனே எடுத்திருக்காங்கப்பா. திமிரு பிடிச்சவனோட ஃபஸ்ட்டு சீனே இங்கே தான். அந்த படம் அந்த இதில் தான் எடுத்தாங்கன்னா. இது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் புக்கிங் கவுண்டரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே வந்தால் முருகன் இட்லி கடை, சங்கீதா, அப்படியே லைனாக ஹோட்டலாக இருக்கும் இங்கே. முருகன் இட்லி கடை, அந்த பக்கம் சங்கீதா, அப்படியே அந்த பக்கம் போனோம்னா ஹோட்டல் ஷாலிமார் இருக்கும், ஸ்ரீனிவாசா, பெரம்பூர் ஸ்ரீனிவாசா இருக்கும். இங்கே பெரம்பூர் இங்கே ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குது. வாங்க ஐயப்பன் கோவிலை காட்டுறேன், பார்க்குறீங்களா? Reliance Trend, Reliance super market, இது ட்ரெண்ட்ஸு. இப்படியே உள்ளே போனோம்னா ஒரு கோவில், பெரம்பூர் ஐயப்பன் கோவில் இருக்குது. புனித், பெரம்பூர் ஐயப்பன் கோயில்லாம் பார்த்துருக்கீங்களா புனித்? ரோடு சூப்பராக இருக்கு பாருங்க, நிழலாக இருக்கா? மரம் நிழலாகவே இருக்கு, சூப்பராக இருக்கா?
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை.
அண்ணா ஓ இங்கே தான் அவங்க சரௌண்டிங் தான் உங்கள் கிராண்ட் மதர் வீடு இருக்கோ? ஓகே ஓகே அண்ணா, அது ஒன். ஓ அப்படியா, கிறிஸ்டினா? எம்மதமும் சம்மதம். நான் நான் பெரம்பூர் ஐயப்பன் கோவில். பாலா மாறா, பெரம்பூர் ஐயப்பன் கோயிலாண்ட இருக்கேன். எல்லாமே பார்த்துக்கோங்க. எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. பெரம்பூர் ஐயப்பன் கோவில் இருந்துச்சா? அப்படியே போனால் இங்கே ஒரு கிருஷ்ணன் கோவில் இருக்குது. இங்கே ஒரு கிருஷ்ணன் கோவிலும் இருக்குது. ஐயப்பன் கோயில் பக்கத்துலேயே.
ஒரு விநாயகர் கோயில், மாறா விநாயகர் கோயில். ஆ யாருமே எதுவுமே சாட் பண்ணவே இல்லையே. எல்லாம் இருக்கீங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக ஜாலியாக உங்களெல்லாம் சுற்றி காட்டின்னு இருக்கிறேன். வீட்டில் இருந்து வேலையை விட்டு ஆ ஒரு லைக் போடலாம். இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரே ஒரு லைக்கு தான் இருக்குது. மற்றவங்களாம் லைக் போடாமல் இருக்கீங்க. லைக் போடுங்க. உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே மூணு டாட் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். ஒரு லைக் தட்டி விடுங்க எல்லோரும். முடிஞ்சிச்சு. பெரம்பூர் மூலக்கடை சர்மா நகரில் லைனாக கல்யாண மண்டபம்லாம் காமிச்சேன். ஒரு மேரேஜையும் காமிச்சேன். போய் ஓரமாக நின்று சாப்பிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே உங்களுக்கு பெரம்பூரையும் சுற்றி காமிச்சிட்டேன். சொல்லி ஒருத்தர் தான் பண்ணியிருக்காருப்பா. இது விவேகானந்தா ஸ்கூல். என் பசங்களும் என் பசங்களும் விவேகானந்தால் தான் படிக்கிறாங்க. எல்லோரும் கிளம்பிட்டாங்க லைவ்லேருந்து. நம்ம லைவை க்ளோஸ் பண்ணுறது தான் நினைக்கிறேன். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் போனால் எங்கள் ஏரியா எங்கள் ஏரியா வீடு வந்துடும். வெயிட் பண்ணுறதா இருந்தால், எங்கள் வீடை பார்க்குறதா இருந்தால் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா ரெண்டே பேர் தான் லைக் போட்டுருக்காங்க. ஒரு பத்து பேர் லைக் போட்டாவது பரவாயில்ல. சண்டே ஆனால் நான்வெஜ் கடையில் தான் க்ரௌடு இருக்குது. பன்னெண்டு மணி மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு கடையில் க்ரௌடு. என்ன எலுமிச்சை பழம் சாறு பிழிஞ்சு எடுத்துன்னுக்கிறாரு. இங்கே கோழிக்கறி கடையில் ஜனம். ஹோட்டல் பாலாஜி பவன். என் பையன் டியூஷன் சென்ட்ரு.
கணபதி கணபதி கோவில். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஏரியா உள்ளே வரோம், ஒற்றா வரோம். Okay okay friends, okay friends, bye. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க, புதுசாக நிறைய பேர் வந்தாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புனித் டெய்லி நைட் எயிட் தேர்ட்டிக்கு லைவ் வரும். புனித் வாங்க, ஓகேவா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா மூலக்கடை பக்கம் வந்தீங்கன்னா நம்மளை மீட் பண்ணிட்டு போகலாம். பாய். பசங்களுக்கு ஏதாவது சண்டே லீவு, காலையில் எல்லாம் பசங்க எழுந்துட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அக்கா வீட்டில் இருக்காங்க வேலையாக. வீட்டில் இருந்தால் என்ன வேலை வாங்குவாங்க. நைஸாக நான் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SMART SARAVANAN. லைவ் வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றி. இனிய காலை வணக்கம். Happy Sunday. ஹாப்பியாக இருங்க. சண்டே அதுமா ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? ரோமன் தான் வரல. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லைவ் போடுவேன். நெக்ஸ்ட் லைவ் ஒரு ஈவினிங் ஒரு லைவ் ஒரு மேரேஜுக்கு போவேன். அது நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு ஒன் ஹவர் ட்ராவலிங். இப்போ வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா ஈவினிங் போவேன். மதியானம் ஒரு லைவ் போடுறேன். ஈவினிங் ஃபோ ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்புவேன். அப்போது ஒரு லைவ் போடுறேன் பாருங்கள். போய் காரை வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. மேரேஜ் போகிறேன். கார் ரொம்ப நாஸ்தியாக இருக்கும், டஸ்ட்டாக இருக்கும். நேற்று வெளியில் சுற்றிட்டு வந்தேன். வெளியே போய் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லைவ் வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி, மகிழ்ச்சி. I'm very happy morning. Thank you friends. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye. Cut பண்ணுறேன், தப்பாக நினைக்காதீங்க. வீட்டுக்கு வந்துட்டேன், வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன். ஓகேங்களா? Bye friends.